நம்ம வீட்டில் இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் எல்லாரும் பயன்படுத்தி பத்திரமா வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வாங்கப்பட்ட பொருள் தான் ஃப்ரிட்ஜு. நாம் நம்ம வீட்டில் இருக்கிற உணவுப் பொருள் பத்திரமா இருக்கணும்னு நினச்சோம். ஆனால் நமக்கே அதில் பாதுகாப்பு இல்லை. அந்த உணவுப் பொருட்களால் நமக்கு என்னென்ன வந்து விளைவுகள் ஏற்படுது, எந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், எதெல்லாம் வைக்கக்கூடாது, எந்த மாதிரியான பொருட்களை வைக்கிறதுனால நம்மளோட உடம்புல என்ன ரியாக்ஷன் ஏற்படுது, நமக்கு என்ன வியாதிகள்லாம் வர்றதுக்கு நாம் பாதுகாப்புன்னு நினச்ச அந்த பாதுகாப்பு கவசமே நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஆக்குது. ஸோ நம்ம எது மாதிரியான பொருட்களை வைக்கலாம், காய்கறி என்னென்ன காய்கறி வைக்கலாம், தக்காளி வைக்கலாமா, கோசு வைக்கலாமா, வெங்காயம் வைக்கலாமா, இல்லை கறி வைக்கலாமா, மீன் வைக்கலாமா, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்தெந்த பொருளை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்ற தகவலை பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டருங்க. எல்லாருமே இந்த கோடைக்காலம் வந்துட்டாலே ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுவீங்க, கம்பல்சரி வாட்டர் கேன்ஸை ஃபுல்லாக நிரப்பிடுவோம். வேறு எதனா பொருள் இருந்தால் கூட அதை நகர்த்தி வச்சுட்டு நிறைய வாட்டர் கேன்ஸை போடுங்க, தண்ணி குடிக்கணும், ஐஸ் வாட்டர் ஜில்லுன்னு குடித்தா நமக்கு நல்லாயிருக்கும், தாகத்துக்கு வந்து இதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் வந்து உண்மையாகவே நம்ம தாகத்தை தீர்க்கலை, நம்மளுடைய தாகம் தீர்ந்த மாதிரி ஒரு ஃபீலை தான் நமக்கு அது ஏற்படுத்துது. ஆனால் உண்மையாகவே அது உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு விளைவுகளை வந்து ஏற்படுது. அதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை. நீங்கள் நினச்சிப்பீங்க அதிக வெயிலே சாப்பிட்டேன் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு ஏற்பட்ட அந்த செரிமான பிரச்சனைக்கு காரணமே இந்த ஐஸ் வாட்டர் தான். ஸோ நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிக வெப்பத்தில் இருக்கிறதுனால நம்ம வெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். இது உங்களை பல பேருக்கு தெரியும். வெளியில் வெப்பம் அதிகமாக இருந்தால் உள்ளுக்குள்ளே நம்ம உடல் உறுப்புகளை வந்து சில்னஸாக வச்சுக்கிறதுக்காக நம்ம உடல் உறுப்புகளை அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெளியில் ரொம்ப கூலிங்காக இருந்தால் நம்ம உடம்பு உள்ளுக்குள்ளே ஹீட் ஆகிடும். இப்படி தான் வந்து நம்ம இயற்கையாகவே நம்மளோட உடல் அமைப்பு வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி வெளியில் ஹீட்டாக இருக்கும்போது உள்ளேயும் கோல்ட் ஆக்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கும் நம்ம உடம்புக்குள்ள. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த சில்லுன்னு குடிக்கணும் இந்த ஐஸ் வாட்டர் எடுத்து குடிச்சதும் அது அளவுக்கு அதிகமாக இருந்தனால நம்முடைய செரிமானத்தில் இந்த பிரச்சனை வருது. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடல் வந்து உடல் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் கோடை காலத்துக்கும் பனி காலத்துக்கும் ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி ஜென்ரேட் ஆகிற மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்படி என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் குளிர்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு காலையில் எழுந்து கூட நீங்கள் லைட்டாக ஓப்பன் பண்ணி ஃபூ அப்படின்னு ஊதுனீங்கன்னா வாய்க்குள்ளேருந்து கொஞ்சம் புகை வரா மாதிரி தெரியும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்ல குளிரில் நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, நல்ல குளிர்காலம் தான். ஆனால் உங்களுக்கு உடம்பே குளிரும், நீங்கள் சொட்டர் வேறு போட்டிருப்பீங்க. ஆனால் உங்கள் வாய்க்குள்ளேருந்து ஒரு புகை வரா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய பேர் கண்டிப்பாக இதை பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. அது எதனாலும் கேட்டிங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளையும் உஷ்ணப்படுத்தி பத்திரமா வச்சுக்குது.
ஸோ நம்ம உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு Fridge மாதிரி தான். ஆனால் எல்லாத்தையும் ஆப்போசிட்டாக பண்ணும். வெளியில் கூல்னா உள்ளே ஹீட் ஆகிடும், உள்ளே ஹீட்டுன்னா வெளியே கூல் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு இது பதப்படுத்தி வச்சுக்கணும். ஸோ இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே உள்ள இருக்கிற உறுப்புகளை அதிகமாக குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா அப்போ தான், அதனால தான் நம்ம அடிக்கடி தண்ணி குடிப்போம். தண்ணி குடிக்கிறது தாகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ தண்ணி அதுக்கு தேவை. அந்த உள்ள இருக்கிற பொருள்லாம் குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா தேவை. ஒரு ஏர் கண்டிஷனர்லாம் எப்படி தண்ணி ஊற்றுறீங்க, குளிர்ச்சியாக வச்சுக்கணும் ரூம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம உடம்பை தேவைப்படுறதுக்காக தான் அதிக தண்ணியை நம்ம குடிக்கணும்னு சொல்கிறது இந்த வெய்ய காலத்தில். அதுக்காக தான் நம்ம உடம்ப இயற்கையான முறையிலே குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். இப்போது இந்த செரிமானத்தில் நம்ம உடனே இந்த சில் வாட்டரை குடிக்கிறதுனால நம்ம செரிமானத்தில் பிரச்சனை வந்த உடனே இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுதுன்னா, செரிமானத்தில் பிரச்சனை வந்தாலே அடுத்து நம்மளுக்கு மலச்சிக்கல், இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை உருவாக்கி விட்டுதுங்க. ஸோ நம்மளால் ஃப்ரீயாக வந்து மோஷன் போகிற பிரச்சனையை வந்து இது பண்ணிவிடும். இதனால வெயில் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையில கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதுக்கு மெயின் காரணம், ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டர். இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணாலே இந்த பிரச்சனை விடுபடலாம். நார்மல் வாட்டர், பிளைன் வாட்டர், அந்த நீங்கள் எந்தெந்த பகுதியில் இருக்கீங்களோ, ஒரு ரூமில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்களா, ஆஃபீஸில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருக்கிற வெப்பநிலைக்கு ஏற்ற தண்ணீரை நீங்கள் குடிச்சிங்கனாலே, அதாவது நார்மல் வாட்டர், அங்கே இருக்கிற நார்மல் வாட்டர், அது ஏசி ரூமாக இருந்தால் அந்த ஏசி ரூமில் ஒரு வாட்டர் can வச்சிருந்தா அதில் தண்ணி இருந்தாலும் ஓகே தான். உங்கள் ரூமில் உங்களை சுற்றி என்ன வெப்பநிலை இருக்கோ அதுக்கேற்ற தண்ணியை நீங்கள் குடித்தாலே இந்த பிரச்சனை சால்வுங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம சில் வாட்டர் குடிதான் இந்த பிரச்சனை வருது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறது மூலியமா நம்மளுடைய உடல் எடையும் அதிகரிக்குது. அது எப்படின்றத நம்ம பார்ப்போம். நாம சாப்பிட்டு முடிச்சதும் என்ன பண்ணுறோம்னு கேட்டீங்கன்னா, எதமா இருக்கிறதுக்காக சில்லுன்னு தண்ணியை குடிச்சிருவோம். இந்த கோடை காலத்தில் கண்டிப்பாக குடிச்சிருவோம். அப்படி குடிச்சிங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சில்லுன்னு தண்ணி குடிக்கிறதுக்கும் நம்மளுடைய உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் என்ன காரணம், கண்டிப்பாக இது முக்கியமாக நீங்கள் எல்லாரும் கவனிச்சு பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம வந்து சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு செரிமானம் ஆகணும், அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு தண்ணி தேவை. நார்மல் வாட்டர் குடிச்சதா ஓகே. இந்த சில் வாட்டர் குடிக்கிறதுனா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சில் தண்ணி உள்ளே போனதும் நம்ம உடம்புலேருந்து அந்த உணவுலேருந்து கொழுப்பு வந்து நம்ம உடம்பு பிரிக்கும், பிரித்து எடுக்கும். அந்த டைமில் இந்த சில் வாட்டர் போச்சுன்னா அந்த கொழுப்பு வந்து திடமாக மாறிடுது. ஸோ அந்த கொழுப்பை பிரிக்கிற அந்த செயல்பாடு வந்து நம்ம உடம்புக்குள்ளே தடைப்படுது. இது நமக்கு தெரியாது, இது வந்து உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயம். ஸோ சயின்டிஃபிக்காகவே இதை சொல்கிறது இதுதான், இந்த விஷயம்தான். நம்ம கூலிங் வாட்டர் குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ள அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து அதிகமாக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெய்லியும் அந்த சில் வாட்டரை நம்ம அதிகமாக ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கெட்ட கொழுப்பு ஒரு பக்கமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம உடம்புக்குள்ள அதிகமான கெட்ட கொழுப்பு சேர்ந்தாலே நம்ம உடம்பு வெயிட்டு அதிகமாகிடும். அவ்வளோதான், இது சிம்பிளாக சொல்லப்போனால். ஸோ நம்ம செரிமானத்துக்கு முன்னாடி நம்ம ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால செரிமான பிரச்சனை தோணுது, இதனால மலச்சிக்கல் உருவாகுது, இதனால இந்த கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய அந்த தன்மை வந்து ஸ்டாப் ஆகுது. அதனால கெட்ட கொழுப்பு அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு வெயிட் வந்து ரொம்ப அதிகமாகுது. அதனால தான் இந்த பிரச்சனையை இந்த ஐஸ் வாட்டர் உருவாக்குது.
ஸோ நார்மல் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணாலே இந்த மூணு பிரச்சனை வந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால நம்முடைய ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பான விஷயங்க. நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நான் இது ஒரு ஆப்டிக்கலில் படித்தேன். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது நம்ம வந்து ரொம்ப ஒரு வேகமாக நடந்து வரோம், இல்லை ஓடிக்கிட்டு இருக்கோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ஒரு தண்ணி தேவை அப்படின்ற ஒரு விஷயத்துல இருப்போம். டக்கு நம்ம சில்லுன்னு வந்து அப்படியே அந்த வாட்டரை நம்ம உள்ளுக்குள்ளே அனுப்பும்போது உடனடியாக வந்து இதயத்துக்கு போகிற நரம்புகளெல்லாம் இதை ஃபஸ்ட்டு பாதிக்குது. இதனால் வந்து நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியல, ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால இப்படிலாம் ஏற்படுமா? நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து உங்கள் டாக்டரோட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு, அதாவது மாரடைப்பு வர அளவுக்கு கூட இந்த ஐஸ் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை உருவாக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் வாட்டர், பிளைன் வாட்டர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை முடிய வரைக்கும் நீங்கள் ஐஸ் வாட்டர் வைங்க, அதை எடுத்து வெளியில வச்சுட்டு கொஞ்சம் அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப சில்லுன்னு எடுத்து எல்லாம் நிறைய பேர் பார்த்துக்கிறேன், ரொம்ப சில்லுன்னு எடுத்து குடிப்பாங்க. அதனால என்ன ஆகும்னா தொண்டையில கூட புண் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொண்டையை அறுத்து விட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு அந்த கார சாப்பாடு சாப்பிடும்போது எரிச்சலாக இருக்கும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, தெரியாமல் கூட விட்டுடலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரதுக்கு காரணம் தான் தொண்டையில வந்து புண் ஏற்படுறது கூட இந்த ஐஸ் வாட்டர் வந்து முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்க நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி இந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். மெயினாக ஹார்ட் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த கோடை காலத்தில் உங்கள் வெப்பம் அதிகமாக இருக்குன்னு ஒரே காரணத்துக்காக நீங்கள் ஐஸ் வாட்டர் குடிச்சு இது மாதிரி பிரச்சனை நாமளே வர வச்சுக்க கூடாது. இது எல்லா பிரச்சனையும் யார் கொடுக்குறான்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஆரம்பத்திலே சொன்னது தான், நம்ம தலைவர் தான். இந்த Fridge தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்தையும் உருவாக்குது. இன்னும் பல விஷயங்களை உருவாக்கியிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இறைச்சிங்க, நம்ம இறைச்சினால உங்க எல்லாருக்கும் நிறைய பேர் இறைச்சி பிரியர்கள் இருப்பீங்க. நிறைய முறை பார்த்தீங்கன்னா உங்களோட இறைச்சியை வந்து வாங்கினது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு அதை வந்து ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் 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 எடுத்து சமைச்சு டெய்லி சமைச்சிக்கலாம், வாரம் ஃபுல்லாக சமைக்கிறோம், அந்த அளவுக்கு கூட இருப்பீங்க. ஸோ இறைச்சியை வந்து முழுக்க முழுக்க நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தக்கூடாது. இது முக்கியமான ஒன்று. இப்போது இன்னும் கொஞ்சம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காகவே தனியாகவே Fridge வந்துருச்சு. ஸோ இறைச்சியும் வைக்கிற மாதிரி சேஃப்டியாக லாக்கர் மாதிரி வைக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜுங்க வந்துருக்கு. அதே மாதிரி பயன்படுத்தினா கூட ஓகே தான். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிளும் நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் வந்து ஒன்றா வைக்கிறது முழுக்க முழுக்க தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா இறைச்சியில் வந்து பாக்டீரியாக்களும் உருவாகும். ஸோ நம்ம Fridge வந்து நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் வந்து எல்லாம் நினச்சிப்பீங்க நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அது சேஃப்டியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க, கரெக்டாக? ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜும் உண்மையாகவே அந்த இறைச்சியை வைக்கக்கூடிய அந்த அளவு டெம்பரேச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெம்பரேச்சரில் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் இருக்காது. நாம் செட் பண்ணவும் மாட்டோம், நமக்கு அது ஹையாக இருக்கும். ஸோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் அது வந்து ரொம்ப அதிகமாகிடும், ஐஸ் கட்டி அதிகமாக உருவாயிடும் ஃப்ரிட்ஜில்ன்றதுனால நீங்கள் ரொம்ப நார்மலாக தான் வச்சுருப்போம். உள்ளே கை வச்சு பார்ப்போம் கொஞ்சம் சில்னஸாக இருக்கான்னு சொல்லிட்டு, ஓகே சில்லாக இருக்குது, ஓகே போதும். அப்போ நார்மல் சில்ல வச்சுட்டோம் இல்லை ஃப்ரீசரோட வச்சுட்டோம்னு நீங்கள் நினைப்பீங்க. அது உண்மையான டெம்பரேச்சர் கிடையாது. உண்மையிலேயே வந்து இறைச்சி வந்து எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கும்னா அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம உருவாக்கவே முடியாது. நம்ம Fridge அது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட்டு. ரொம்ப ஹெவியான Fridge, ரொம்ப காஸ்ட்லியான Fridge ஒன்றா அது இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி நார்மலாக யூஸ் பண்ண இந்த 195, 185 இந்த மாதிரி சின்ன சின்ன Fridge அது மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ நம்ம சின்ன சின்ன வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மீன், கறி இது மாதிரி விஷயத்த வாங்கி நீங்கள் Fridge store பண்ணிடுங்க. முட்டை மெயினாக முட்டையை வாங்கி Fridge வச்சுருங்க. முட்டை ஒரு காலம் Fridge வைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஸ்டோர்லேயோ இல்லை முட்டை வச்சுருப்பாங்க, குடோன் வச்சுருப்பாங்களே, அந்த குடோன் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லா முட்டையும் ஓப்பனாக தான் இருக்கும். எந்த முட்டை கடையிலையும் எந்த குடோன்லையுமே அவங்க ஏர் கண்டிஷன் சிஸ்டம் செட் பண்ணிருக்க மாட்டாங்க. கறி எத்தனை வர கடை இது மாதிரி கடையெல்லாம் கூட நீங்கள் ஏர் கண்டிஷன் இருக்கிறத பார்த்துருக்கலாம். ஆனால் முட்டை கடையில் இருக்க நீங்கள் பார்க்க வாய்ப்பே இல்லை. ஸோ தைரியமாக நீங்கள் உங்கள் வீட்டில் முட்டையை ஓப்பன்லேயே வைக்கலாம். அதை Fridge வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. Fridge வைக்கிறதுனால அந்த முட்டையில இருந்து கூட நம்மளுக்கு பிரச்சனை உருவாகுது. ஏன்னு கேட்டால் முட்டை எங்கேருந்து வருதுன்னு தெரியும், அது எப்படி வருதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மூலியமா நம்மளுக்கு நோய் தொற்று வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை Fridge கொண்டு நீங்கள் பத்திரமா வச்சீங்கன்னா Fridgeனாலே பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. நோயாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு பண்ணி பத்திரமா வச்சுக்கும். ஸோ அந்த பத்திரமா வச்சுக்கிற விஷயம் மற்ற காய்கறி மேலே போடும், நீங்கள் வைக்கும் உங்கள் கையில் போடும், அப்படியே ஒரு விஷயத்தை நாமளே கிரியேட் பண்ணுவோம். ஸோ முட்டையை Fridge வைக்கிறத தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. ஓப்பன்லேயே வைக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது உள்ளே வைக்கிறதுனால எந்த கெயினும் நமக்கு கிடையாது, அது கெடுதல் தான், நல்லது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த இறைச்சி அப்படின்னு வந்துடலாம். நம்ம இறைச்சி பார்த்தீங்கன்னா பாக்டீரியா அதிகமாக உருவாகும். ஸோ நம்ம வெஜிடபிளையும் அது உள்ளே வைக்கிறோம், இந்த இறைச்சியும் உள்ளே வைக்கிறோம்னா இதில் இருக்கிற பாக்டீரியா வந்து வேதியியல் மாற்றம் ஆகிடும். அதாவது இருக்கிற பொருள் பவுடர் வச்சுருப்போம், அதை வச்சுருப்போம், காய் கேரட் இருக்கும், பீட்ரூட் இருக்கும், கொத்தமல்லி இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்றா வைக்கிறதுனால இந்த பாக்டீரியாக்களோட ரியாக்ஷன் வேற மாதிரி ஆகிட்டு அது நம்ம உடம்புக்கு கெடுதல் ஆகிடும். சில டைம்ல நம்மளோட உயிரிழப்பு கூட இந்த இறைச்சி வந்து காரணமாக இருக்கும். ஸோ ஸ்லோ பாய்சன் ஆகிடும். நம்ம உடம்பு வந்து நம்மளால காப்பாற்றிக்க முடியாமல் நீங்கள் நிறைய இடத்துல நியூஸில் பார்த்துருப்பீங்க, Fridge வச்சு சாப்பிட்டதால அப்படியே ஆயிடுச்சு, Fridge வச்சு சாப்பிட்டதால அப்படியே ஆயிடுச்சு இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம நியூஸ்லாம் கூட பார்த்துருக்கோம். அரசு கூட பார்த்தீங்கன்னா இதில் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி Fridge வச்ச உணவை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது, Fridge பயன்படுத்துகிற கடைகள் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயம் விழிப்புணர்வுலாம் கூட ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க நம்ம வீட்லேயே அதே தான். நீங்கள் முழுக்க முழுக்க ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து அன்றைக்கே சமைச்சு அன்றைக்கே சாப்பிட்ருங்க, ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், சமைச்சிட்டு அதையும் உங்களுக்கு Fridge வச்சு மறுநாள் எடுத்து சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. இறைச்சி அப்படின்னாலே போனோமா, வாங்கினோமா, வந்தோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, படுத்தோமான்னு இருக்கு. தயவு செஞ்சு Fridgeக்குள்ள இறைச்சின்ற விஷயத்தை எடுத்துகிட்டு போகாதீங்க. ஓகே, அப்படியே நீங்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக Fridgeக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சமைச்சு முடித்த பிறகு நம்மளுடைய ரூமோட டெம்பரேச்சருக்கு அந்த ஃபுட்டு ஈக்குவலாக வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் Fridgeக்குள்ளே வைக்கணும். ஸோ சூடாக கொதிக்க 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 வச்சுட்டு உடனே எடுத்து போய்ட்டு அதை Fridgeல வச்சுட்டு அவசர கிளம்புற அவசரத்தில் நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அது சூடை வந்து அங்கே ஃபார்ம் பண்ணும். இது மூலிமா அங்கே இருக்கிற மற்ற பொருள் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதில் இருக்கிற அந்த பாதுகாப்பு தன்மையை இழந்து அது வேறு மாதிரி ரியாக்ஷனை உருவாக்கிடும். ஸோ இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பண்ணுற சின்ன சின்ன விஷயம் வந்து நமக்கு தெரியல.
நம்ம வீட்டில் எதாச்சும் பண்ணிடுறோம். ஆனால் இந்த விஷயத்தால நம்மளுடைய உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வந்து அது மூலியமா போயிடுது. இந்த பொருளை வைக்கிறதுனால அது இன்னொரு பொருளை பாதிப்பு ஏற்படுத்துது நமக்கே தெரியாம. ஸோ அந்த பொருளை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு கெடுதலை விளைவிக்குது. இதுதான் மேட்ரு, வேற ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக புரிஞ்சிக்க வேண்டியதான். ஸோ சூடான பொருள் எதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கண்டிப்பாக சமைச்சு எடுத்து போயிட்டு வைக்கக்கூடாது. அது ரூமோட டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த கோடைக்காலம் வந்துட்டாலே அதிக பழங்களை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ வெயிலோட தாக்கத்துல தான் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய பழங்களை வாங்கி வருவீங்க. ஸோ உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எந்த மாதிரி பழங்களை வைக்கணும், எந்த மாதிரி பழங்களை வைக்கக்கூடாது, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் இதில் புதுசாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நாளைக்கு காலையில் பசங்களுக்கு இதை கொடுக்கணும், நாளைக்கு நம்மளுக்கு வேலை இருக்குது, நம்ம காலையில இருந்து போகணும் அப்படின்ற விஷயத்த நைட்டே கூட சில பழங்களை கட் பண்ணி அதை அவங்க பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருவீங்க. காலையில் அதை எடுத்துட்டு பிக்கப் பண்ணி எஸ்கேப் ஆகிடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதெல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க. இது மாதிரி பழங்களை நாம் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே ஃப்ரிட்ஜு அதிகமாக பயன்படுத்துறது காய்கறிகள். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நம்ம கடைக்கு போவோம். ஸோ ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு 2 வாரத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ கூட சில பேர் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா காய்கறிகளையும் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த டோரை க்ளோஸ் பண்ணுறதுல சந்தோஷம் இருக்குது பாருங்க. அப்படி ஒரு சந்தோஷம், அப்பா டம்ப் பண்ணிட்டோம், எல்லா காயும் வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருக்கிற காய்கறியிலே நம்ம ஃப்ரிட்ஜிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும் தக்காளி பெட்டி. தக்காளியும் ஃபுல்லாக எல்லாமே 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, 100 கிராம், 200 கிராம் இருக்கும். ஆனால் தக்காளி மட்டும் பார்த்தீங்கன்னா 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ, சில பேர் 6-7 கிலோ கூட வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க, தக்காளி பெட்டியை ஃபுல்லாக நிரப்பிடுவீங்க. ஸோ தக்காளி வந்து நம்மளுடைய உணவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அளவுக்கு அதிகமாகவே நம்ம வந்து தக்காளி பயன்படுத்துகிறோம். ஏன்னா தக்காளி இல்லாத உணவே இருக்காது. ஸோ அப்படி நம்ம தக்காளி யூஸ் பண்ணுறோம். எதுக்கான்னு கேட்டிங்கன்னா தக்காளி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்கள் வந்து நமக்கு தேவை. அதுக்காக தான் சத்துக்கள் அதிகமாக இருக்கிற அந்த தக்காளி நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போ இருக்கிற தக்காளிங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே நவீன காலகட்டத்தில் வேறு மாதிரி பொருளாக மாறிடுச்சு. ஸோ நல்ல பொருளாக கிடைக்குதான்றது முதல் விஷயம் டவுட்டு. இதுக்கப்புறம் நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுறோம். ஏற்கனவே அது எல்லாம் புழிஞ்சு போச்சு, அதில் இருக்கிற எந்த பொருள் சத்துமான பொருளும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தக்காளி வாங்கினது நம்ம ஃப்ரிட்ஜில் அளவுக்கு அதிகமாக டம்ப் பண்ணி வார கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற தக்காளியில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சப்படுதுங்க. அதாவது வேதிப்பொருள் நிலை மாற்றம் ஆயிடுது. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற அந்த சர்க்குலேஷனால் மற்ற பொருளும் நம்ம உள்ளே வச்சிருக்கோம், அந்த தக்காளி உள்ளே வச்சதுனால தக்காளியில் இருக்கிற என்சமைன்கள் அதெல்லாம் வந்து அந்த வேதிப்பொருள் வந்து மாற்றம் அடைஞ்சு இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா தக்காளியில் இருக்கிற சத்துக்களில் 65% வந்து பார்த்தீங்கன்னா அது காலி ஆகிடுது. ஸோ மீதம் இருக்கிறது நமக்கு கிடைக்குது. ஆக்சுவலாக இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கரும்பு ஜூஸ் கடையில் இருக்கிற சக்கை மாதிரிங்க. கரும்பு ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சக்கையை மட்டும் நம்ம எடுத்து சொன்னால் எடுத்துக்குமா, அது மாதிரி தான் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே அதிகமாக தக்காளி லோட் பண்ணி அதிக நாள் வச்சுருந்து நீங்கள் சமைச்சிங்கன்னா அது அந்த கரும்பு சக்கைக்கு சமந்தாங்க. ஏன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. ஸோ வெறும் தக்காளியோட அந்த இதை தான் எடுத்து போய் போட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, சமைச்சு ரெடி பண்ணுறீங்க. இதனால என்னமோ சில பேர் நீங்கள் கண்டிப்பாக நினைக்கலாம், நான் என்னென்னமோ பண்ணுறேன் ஆனால் என் சமையல் நல்லாவே இருக்க மாட்டேது அப்படின்னு கூட நினைக்கலாம். இது சமையல் குறிப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், டிப்ஸாக எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குறைபாடெல்லாம் உருவாகுதுன்னு வந்து சயின்டிஃபிக்காக வந்து நிரூபிச்சதால தான் இது ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்தா தான் சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே நாம் ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு நாள் இல்லை 2 நாள் வச்சுக்கலாம், அதிகபட்சம் சுத்தமாக வைக்கக்கூடாது, அதுதான் முக்கியமானது. அப்படி வைக்கணும்னு வச்சிங்கன்னா ஒரு நாள் வைக்கலாம், இல்லை 2 நாள் வைக்கலாம். ஒரு வாரம் 2 வாரம் 3 வாரம்லாம் சான்ஸே இல்லை. அதை வச்சு கடைசியாக நீங்கள் பயன்படுத்தும் போது தக்காளி குழம்புல போட்டீங்க அவ்வளோதான். அந்த தக்காளியில் என்ன இருக்கணுமோ அந்த விஷயம்லாம் இருக்காது. தக்காளிக்கு மட்டும் இல்லை, நான் சொல்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் அப்படி தான். நீங்கள் நார்மலாக 1 or 2 days அதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக டம்ப் பண்ணி எந்த பொருளையும் பயன்படுத்தக்கூடாது. இது முக்கியமான விஷயம். நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட கிணக்கா கிள்ளி, அதை நான் என்னதான் கிள்ள சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கிள்ளி அதை ஒரு தனியாக ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சிருவோம். அது அப்பப்போ எடுத்துக்கலாம் சொல்லிட்டு. உண்மையிலே கருவேப்பிலை கொத்தமல்லி கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நீங்கள் போட்டு வச்சாலே போதும், அந்த ஈரப்பதத்துலேயே அது இருக்கும். அதுவும் 1 to 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிடணும். அதிக நாள் வந்து டம்ப் பண்ணி எந்த விஷயத்தையும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணல பார்த்தீங்கன்னா நமக்கு அது கெடுதல் தான் தரும். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம எவ்வளோ டம்ப் பண்ணுறோமோ அவ்வளவும் நம்மளுக்குள்ள நோயை நம்ம டம்ப் பண்ணுறோம். இதுதான் மறைமுகமான விஷயம். ஸோ ஃப்ரிட்ஜை நம்ம காசு கொடுத்து வாங்கி நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் எல்லாரும். ஃப்ரிட்ஜை நம்ம காசு கொடுத்து வாங்குறோம், ஃப்ரிட்ஜை வாங்கலை, நமக்கு நிறைய நோயை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆலையை தான் நம்ம வாங்குறோம். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தவறாக பயன்படுத்தினா கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை வரும். கண்டிப்பாக அந்த பிரச்சனை நம்ம மீளவே முடியாது. இது நமக்கு தெரியாமல் நடக்குது. இது மாதிரிலாம் விஷயம் நடக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கினா அப்பா வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம சேஃப்டியாக இருக்கலாம், எல்லா பொருளையும் அதில் வச்சுக்கலாம், இனிமேல் எந்த தொல்லையும் கிடையாது, நான் மாவாட்டி போட்டுருவேன், நான் சப்பாத்தி மாவு ஊற்றி வச்சிருவேன் இப்படிலாம் கூட நிறைய பேர் வந்து சந்தோஷமாக சொல்லுவீங்க இந்த விஷயத்த. மாவாட்டி போட்டேன்பா ஃப்ரிட்ஜில், இனிமேல் ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லை. காலையில் இந்த டிஃபனு, நைட்டு டிஃபனு, அவர் மாமனார் டிஃபன் கொடுத்துருவேன், காலையில் பசங்க டிஃபன் கொடுத்துருவேன், எங்கள் வீட்டுக்கார் டிஃபன் கொடுத்துருவேன், அதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு ரிலாக்ஸாக நினைக்கிறீங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவும் இந்த சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பிரச்சனை உண்டு பண்ணுதுங்க. நீங்கள் ஒரு நாள் 2 நாள் வச்சுக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைச்சிங்களா, அன்றைக்கி மறுநாள் காலையில் சமைச்சு முடிச்சிடணுங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள் இயற்கையாக பயன் பண்ணுது. நம்ம இந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம் கேட்டீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் கூட சில பேர் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாவை வெளியில எடுத்து எடுத்து சன்லைட்லேயோ, சன்லைட்ல டேரெக்டாக சன்லைட் வைக்கணும் அவசியம் இல்லைங்க. நம்ம ரூமோட டெம்பரேச்சர் வேறு, ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் வேறு. இப்படி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணும்போது நாம கூட வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை வந்து லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
இட்லி மாவுக்காக தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கேன்சரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இதில் பாதிப்பு இருக்குங்க. இந்த இட்லி மாவுலும் சரி, சப்பாத்தி மாவு, ஏதோ ஒரு ஐட்டம், எல்லா மாவுமே சரி, நீங்கள் வெளியில் எடுத்து உள்ளே வச்சீங்கன்னா கண்டிப்பாக டெம்பரேச்சர் மாற்றத்தால் இந்த மாவில் அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உருவாயிடுது. ஸோ கேன்சர் வர அளவுக்கு இந்த பிரச்சனை உருவாக்குது. தயவு செஞ்சு நீங்கள் இது மாதிரி இட்லி மாவு வந்து அதிகப்படியான நாட்கள் பயன்படுத்தாதீங்க. இதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஃப்ரிட்ஜு உருவாக்குறதுக்கு காரணமே அதுதான். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா மெடிசனுங்க. ஸோ நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அபரிதமான பொருட்கள் வந்து மெடிசன்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த மெடிசன்ஸ்லாம் பழுதாகாமல் பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு தேவை. ஸோ நம்ம வீட்லேயும் சில பேருக்கு நம்மளுக்கு வந்து பெரியவங்களுக்குலாம் இல்லை சின்னவங்களா இருக்கும், யாராச்சும் மெடிசன்ஸ் கொஞ்சம் இருக்கும், அதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்னு ரூல்ஸும் போட்டிருக்கோம். ஸோ அதுமாரி இருக்கிற பொருள் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். ஸோ அதுக்காக தனியாக ஒரு இடத்துல வைக்கணுமே தவிர மற்ற காய்கறிகள் கூடவோ இல்லை இறைச்சி வைக்கிற இடத்துல அதுமாரி மிங்கல் ஆகாத மாதிரி நீங்கள் அதை சேஃப்டியாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு எதுக்காக உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மெடிசன்ஸ் தான் இது 100% உருவாச்சு. நாம் எல்லாரும் வீட்டில் பயன்படுத்துகிற இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1748, அதாவது 1748 தான் இதுக்கு உண்டான முயற்சி ஏற்படுது. ஸோ ஃப்ரிட்ஜுன்ற ஒரு விஷயத்த, அது ஃப்ரிட்ஜுன்னு அப்போ ஃப்ரிட்ஜே கிடையாது, ஒரு குளிர் பெட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் இறங்குறாங்க. ஸோ இதை வந்து ஆராய்ச்சி வந்து அமெரிக்காவில் சேர்ந்தவங்க தான் வந்து ட்ரை பண்ணுறாரு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து முத முத அறிமுகப்படுத்த, ஃப்ரிட்ஜ் இல்லை குளிர் சாதனம் ஒரு பெட்டி, ஏதோ குளிரூட்டும் பெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க. இது எதுக்காக முக்கியமாக உருவாக்குறாங்க அப்படின்னா மெடிசன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அது நல்ல மெடிசன்ஸ்லாம் வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு ஒரு குளிர் சாதன பெட்டி வந்து தேவைப்படுது. அதுக்காக தான் வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1913 தான் இது வந்து 1900 அவர் உருவாக்கிட்டாரு. ஆனால் அதோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம் இல்லைங்களா. ஸோ நிறைய அதில் இருக்கிற ஆராய்ச்சி பண்ணி அது நல்லது கெட்டது இது விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படியோ ரெடி பண்ணிட்டு 1913 வந்து பார்த்தீங்கன்னா இது சேல்ஸுக்கு வருது, அதாவது மார்க்கெட்டுக்கு வருது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது ஃப்ரிட்ஜு அந்த குளிர் சாதன பெட்டியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது எல்லா டெஸ்ட்டும் பாஸ் ஆகி ஓரளவுக்கு ரெடியாகி வந்தது இது ஒன்று மட்டும் தான். 1913 இது சேல்ஸுக்கு வருது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் 1920 அமெரிக்கா ஐரோப்பா நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லார் வீட்லேயும் ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயும் வந்து ஃப்ரிட்ஜு அப்படின்ற சிஸ்டத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, திரும்பும் திசையெங்கும் அப்படின்ற மாதிரி எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக ஒரு ரெஃப்ரிஜ் கடையோ எல்லா கடையுமே இருக்கும். ஸோ ஷாப்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு அதிகமாகிடுச்சு. நாமளும் வீட்டில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதாரண ஒரு வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ரிட்ஜு இருக்கும். ஸோ நம்ம பயன்படுத்துகிறோம். ஃப்ரிட்ஜு பயன்படுத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அதை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜு பயன்படுத்துகிற கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா Fridge வந்து ரொம்ப கூலிங் ஆகிட்டு உங்களுக்கு ஐஸ் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதில் அந்த ஃப்ளஷ் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போது அதில் இருக்கிற உங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுட்டு சுத்தமாக அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஃப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஐஸ் ட்ரே வந்து ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி போயிடும். பின்னாடி டியூப் வழியாக போயிட்டு பின்னாடி ஒரு ட்ரே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடில் திருப்பி பார்த்தீங்கன்னா இருக்கும், கொஞ்சம் வாட்டர்லாம் அதிகமாக இருக்கும், திருப்பி பாருங்கள். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக, ரொம்ப ஹார்டாக பண்ணக்கூடாது, சாஃப்டாக பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் இருக்கிற நீங்கள் வாட்டர் இருக்கும், அந்த ட்ரேயில் இருக்கிற வாட்டர் கண்டிப்பாக எடுத்துடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சுத்தமான தண்ணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் கொசுக்கள்லாம் வந்து முட்டையிடும் சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த தண்ணியை சுத்தப்படுத்திட்டீங்கனாலே நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. நீங்கள் மறந்துட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு முறை நீங்கள் எல்லாருமே அவங்க ஃப்ரிட்ஜை திரும்பி பார்த்தீங்கன்னா, எனக்கு கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ எல்லாரும் ஃப்ரிட்ஜை காமிங்கன்னு சொன்னாங்க. ஃப்ரிட்ஜை திரும்பி பார்த்தாங்க. அப்போ தான் நானே பார்க்குறேன், ரொம்ப நாளாக நம்ம பண்ணாமல் இருக்கும் போல். தண்ணி இருக்குது, அவங்க சொன்ன மாதிரியே சின்ன சின்ன பொருட்கள்லாம் இருக்க மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்னது உண்மைதான், ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த அவேர்னஸை சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜோட பேக் சைடை திருப்பி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக லீக் ஆகிற தண்ணி வந்து ஐஸ் லேயர் தண்ணி வந்து கண்டிப்பாக அந்த பாக்ஸுக்கு தான் போகும், பின்னாடி இருக்கிற பாக்ஸுக்கு. ஸோ தண்ணி சுத்தமான தண்ணி அங்கே இருக்கும். சுத்தமான தண்ணி தான் அந்த வைரஸ் கொசுக்கெல்லாம் ரொம்ப வந்து முட்டையிடுறதுக்கும் பரிமாண வளர்ச்சி ஆடுறதுக்கும் முக்கியமான காரணம். ஸோ அந்த தண்ணியை நம்ம அப்புறப்படுத்த நல்லது. ஸோ ஒரு பாஞ்சு இருந்தால் கூட பாஞ்சு தொட்டு நீங்கள் புழிஞ்சிக்கலாம், இல்லை கழட்டுற மாதிரி ஈஸியாக இருந்தால் நீங்கள் கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் நீட்டாக சுத்தமாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பயன்படுத்த பாருங்கள். ஸோ 1 or 2 days நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எல்லா பொருட்களையும் பயன்படுத்தலாம். ஸோ அதிக நாள் வச்சு தான் நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதுதான் முக்கியமான காரணம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் வாட்டர் குடியை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் ஆனது. அதில் எல்லா விதமான சத்துக்களும் அதிகமாக இருக்குது, நமக்கு டேரெக்டாக கிடைக்கும். நீங்கள் ஐஸ் வாட்டர் குடிக்கிற விஷயத்தோட கொஞ்சம் குறைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லது. முடியல கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்க, அதுக்காக ஒரேடியாக போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் இருக்கும், எல்லாருமே பயன்படுத்துறீங்க. ஸோ நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும். நீங்கள் சொல்லி சில பேருக்கு புரிய வைக்க கூட முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா ஈஸியாக அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. உங்கள் ப்ராப்ளம் வந்து ஈஸியாக க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆச்சு, நாங்கள் சொன்ன மாதிரி ஆச்சு, எப்படியோ ஒரு நல்ல விஷயத்த நாம மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட மாதிரி ஆச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் இந்த ஃப்ரிட்ஜை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, என்ன மாதிரி பொருட்கள் நம்ம வைக்கணும், எவ்வளோ நாள் வைக்கணும், எதெல்லாம் அதிகப்படியாக நம்ம வச்சு பயன்படுத்தக்கூடாதுன்ற தகவலை வந்து எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. இது மாதிரியான அற்புதமான பல தகவல்களையும் அதிசயமான விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும், நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம், பயன்பெறலாம். நாளைக்கு சாயந்தரம் 6லேருந்து 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டுருவோம். மறக்காமல் வீடியோ பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த பதிவெல்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.